கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அக்டோபர் மாதம் தொடங்கினது முதல் இந்த நாள் வரைக்கும் நம்மை தேவன் அவருடைய அற்புதமான கரத்தினாலே, அவருடைய அதிசயமான கிருபையினாலே நடத்தி கொண்டு வந்தார். இந்த 11வது மாதத்தையும் தேவன் காண நமக்கு உதவி செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. இப்போ நாம் இந்த மாதத்திற்காக கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நாம் வாசித்து ஆண்டவருடைய சமூகத்தில் தியானித்து ஜெபிக்க போகிறோம். சங்கீதம் 34 அதனுடைய 10ஆம் வசனத்தை நாம் படிக்க போகிறோம். 34, சங்கீதம் 34:10.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும்.
பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது.
ஒரு நன்மையும் குறைவுபடாது.
இப்போ இந்த வசனத்தை தேவன் எனக்கு கொடுத்தார். இது நேற்று சாயங்காலம் ஜெபிக்கும் போது உடனே இந்த வசனம் என்னுடைய மனதில் ஆழமாய் வந்து பதிந்தது. நான் நினைச்சேன், இது சாதாரணமா எல்லாரும் தெரிஞ்சிருக்கிற வசனம், அதனால கர்த்தர் வேறு வார்த்தைகளை கொடுக்கணும், இது வந்து ஏதோ நம்ம மனசுல வந்துருச்சு போலன்னு நான் நினைச்சுக்கிட்டு வசனங்களை தேடிக்கிட்டே இருந்தேன், எந்த வார்த்தையை கர்த்தர் பேசுறாங்க. ஆனா திரும்ப திரும்ப அந்த ஒரு வார்த்தை என்னன்னா, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்ற வார்த்தை திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருந்தது. அப்புறம் நான் அந்த வசனத்தை தியானித்து எடுத்து இப்ப இதுல இருந்து நான் உங்களுக்கு சொல்ல போற ரெண்டு விஷயம் என்னன்னா, ஒண்ணு கர்த்தரை தேடுகிறவர்கள், இரண்டாவது நன்மை, ஒரு நன்மையும் குறையாது. முதலாவது கர்த்தரை தேடுகிறது. நாம எந்த அளவுக்கு கர்த்தரை தேடுகிறோம் என்பது ரொம்ப முக்கியமானது. ஒரு வசனத்தை நான் விதமா சொல்ல பார்க்கிறேன். கர்த்தரை தேடுகிற விஷயத்துல சங்கீதம் 27:8 யாராவது படிக்கிறீங்களா? சங்கீதம் 27:8.
என் முகத்தை தேடுங்கள்
என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே,
என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன்.
உம்முடைய முகத்தையே தேடுவேன். அப்ப என்னன்னா, இந்த உலகத்துல எத்தனையோ முகங்களை நாம பார்க்கிறோம். ஒரு நாள் காலையில பொழுது விடிந்து வெளியில வரும்போது நம் கண்களிலே எவ்வளவோ பேருடைய முகங்கள் படுகிறது. சிலர் சொல்லுவாங்க உலக பிரகாரமா, இந்த மனுஷனை பார்த்தேன், எனக்கு இந்த நாள் பூரா நல்லா இல்லை, எல்லாம் எனக்கு துக்கமாவே போச்சு, இந்த மனுஷி குறுக்க வந்தா அதனால எனக்கு இப்படி ஆச்சுன்னா சொல்லுவாங்க. ஆனா தேவனுடைய பிள்ளைகளுக்கு அப்படி இல்லை. தேவனுடைய பிள்ளைகள் யாரை தேடிவிட்டு நம்ம திரும்ப வர்றோம் வெளியில? கர்த்தருடைய முகத்தை தேடிவிட்டு அவருடைய முகத்தை தரிசித்து அவர் முகத்தின் ஒளியை பெற்றுதான் நம்ம வெளியில வரோம். அல்லேலூயா. நம்ம பார்க்கிறவங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாக்கும். நம்மை பார்க்கிறவர்கள் தேவனை பார்ப்பார்கள். நான் என்ன சொல்றேன்னா, ஒவ்வொரு நாளும் நாம அவருடைய முகத்தை தேட வேண்டும், அவருடைய முக தரிசனத்தை தேட வேண்டும். அதிகாலையில் எழுந்திருக்கும் போதே ஏசப்பா உம்முடைய முகத்தை பார்த்து உம்முடைய சாயலால் நான் என்ன செய்யணும், திருப்தியாகணும்னு ஜெபிக்கணும். அப்போ நாம் தேட வேண்டியது தேவனுடைய முகத்தை. இரண்டாவது சங்கீதம் 105:4 வசனத்தை படிங்க. சங்கீதம் 105:4.
கர்த்தரையும் அவர் வல்லமையை நாடுங்கள்,
கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள்,
அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள்.
அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்க. முதலாவது முகத்தை தேடணும். இரண்டாவது அவருடைய சமூகத்தை தேட வேண்டும். அவருடைய சமூகம் என்றால் என்ன? அவர் சூழ்ந்திருக்கிற இடம், அவர் வியாபரித்திருக்கிற இடம், அவர் வாசம் பண்ணுகிற இடம், அவர் அமர்ந்திருக்கிற இடம். அவர் எங்கே இருக்கிறாரோ அந்த இடம்தான் தேவனுடைய சமூகம். அல்லேலூயா. நம்ம வீடுகளை நம்ம ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகமா மாத்தணும். இரண்டாவது, நம்முடைய சபையாகி அவருடைய சமூகத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? தேட வேண்டும். அவருடைய சமூகத்தை தேடுங்கள் என்று எழுதியிருக்கு. முதலாவது நாம் பார்த்தோம், அவருடைய முகத்தை தேடுங்கள் என்றீரே என்று சொல்லி பார்க்கிறோம். இரண்டாவது, அவருடைய சமூகத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? தேட வேண்டும். மூன்றாவது நாம் பார்ப்போமானால், ரோமருக்கு எழுதின நிருபம், சாரி, ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 55ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை ஒருவர் படிக்கலாமா? ஏசாயா 55ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை ஒருவர் படிங்களே.
6. கர்த்தரை கண்டடையத்தக்கதா
கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள்.
சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில்
அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள்.
அவரை நோக்கி கூப்பிடுங்கள்.
அப்போ இதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்க.
சும்மா கண்ட கண்ட நேரத்துலையும் நான் ஜெபம் பண்றேன், அது காலையில எல்லாம் நான் ஜெபம் பண்ண முடியாது, அதிகாலையில எல்லாம். அதனால நான் என்ன பண்ணுவேன், எனக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நான் வந்து ஜெபம் பண்ணிட்டு போவேன்னா அது கர்த்தரை கண்டடையத்தக்க சமயம் இல்லை. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயம் எது? நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் தான் கர்த்தரை கண்டடையத்தக்க சமயம். படிங்க நீதிமொழிகள் 8:17. நீதிமொழிகள் 8:17 தான் கர்த்தரை கண்டடையத்தக்க சமயம். அதுலதான் அந்த நேரத்துலதான் நம்ம ஆண்டவரை தேடணும்.
என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள்.
படிங்க. சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அப்போ கர்த்தரை கண்டடையத்தக்க சமயம் எது? அதிகாலை. அப்போ அவரை நாம் கண்டுபிடிக்க முடியும், கண்டு அடைய முடியும். கண்டு பிளஸ் அடைவார்கள். அடைவார்கள்னா என்ன அர்த்தம்? என்ன நினைக்கிறாங்களோ அவங்க அதை அந்த லெக்க போய் அடைஞ்சிட்டாங்க, அதை பெற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு அர்த்தம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப பாருங்க, இதெல்லாம் வந்து நம்ம கர்த்தரை தேடுகிற விஷயத்த பார்த்தோம். இப்போ நன்மை என்ன? ஒரு 3 விதமான நன்மை இருக்கு. என்னன்னா, உலகத்திலே உலக பிரகாரமான நன்மைகள் ஒண்ணு. ரெண்டாவது, தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற நன்மைகள். என்ன நன்மை? உலக பிரகாரமான நன்மைகள், ஆசீர்வாதங்கள் எல்லாம். மூன்றாவது, தேவன் பரத்துக்குரிய நன்மைன்னு ஒண்ணு வச்சிருக்கார். என்ன நன்மை? பரத்துக்குரிய நன்மை. பரலோகத்திலிருந்து வருகிற சில நன்மைகள் இருக்கு. நான்காவது பார்ப்போமானால், நான்காவது ஒரு நன்மை இருக்கு. அந்த நன்மை என்னன்னு சொன்னாக்கா ஆவிக்குரிய நன்மைகள். என்ன நன்மை? ஆவிக்குரிய நன்மை. அப்ப இப்படி 4 விதமான நன்மைகளையும் தேவன் நமக்கு தேடுகிறவர்களுக்கு கொடுக்கிறார். இந்த மாசத்துல நாம எந்த அளவுக்கு நாம் கர்த்தரை தேட வேண்டுமோ அந்த அளவுக்கு நாம் தேடும்போது நமக்கு கொடுக்கிற அந்த நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தா, சங்கீதம் 25ல நாம பார்க்கிற சங்கீதம் 25ல எத்தனை வசனங்கிறத பாருங்க. அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும் அப்படின்னு இருக்கு பாருங்க. சங்கீதம் 25ல எத்தனை வசனம்?
13.
13ஆம் வசனம்.
அவன் ஆத்துமா நன்மையை தங்கும், அவன் சந்ததி பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும்.
அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியை சுதந்தரித்துக் கொள்ளும். அப்ப பாருங்க, நன்மையிலே தங்க பண்ணுவார். என்ன நன்மை? ஆத்தும நன்மை.
ஆத்துமாவுக்கென்று தேவன் ஒரு நன்மையை கொடுக்கிறார். அல்லேலூயா. அதுதான் ஆவிக்குரிய நன்மை. ஆத்துமாவுக்கு என்ன நன்மை கொடுக்கிறார்? 29ஆம் சங்கீதத்துல கடைசியில பார்க்கும்போது கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறார், தம்முடைய ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர் ஆசீர்வதிப்பார். அப்ப பலன் கொடுக்கிறார். அந்த ஆத்துமாவிலே தேவன் பலனை தருகிறார். எனவே முதலாவது ஆண்டவர் கொடுக்கிற நன்மை என்ன நன்மை? ஆத்தும நன்மை. இரண்டாவது சங்கீதம் 27ல 27:13 படிங்க. சங்கீதம் 20.
நானோ ஜீவனுள்ளோர் தேசத்தில
நானோ ஜீவனுள்ள ஒரு தேசத்திலே
கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று.
கர்த்தருடைய நன்மையை காண்பேன். அப்ப ஜீவனுள்ளோருடைய தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன். அப்ப ஜீவனுள்ளோருடைய தேசம் எது? ஜீவனுள்ளோருடைய தேசம் எது? உலகம். அப்ப எல்லாரும் வாழ்றாங்க. எல்லாரும் வாழுகிறவர்கள் மத்தியில நான் மாத்திரம் கர்த்தருடைய நன்மையை என்ன செய்வேன்? காண்பேன். அல்லேலூயா. கர்த்தருடைய நன்மை தான் நிலைத்திருக்கிற நன்மை. கர்த்தருடைய நன்மை தான் அழிவில்லாத நன்மை. உலகத்துல இருக்கிற நன்மையெல்லாம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். ஆனா கர்த்தர் நமக்கு கொடுக்கிற நன்மை அழியாதது, ஒருபோதும் மாறாதது. மாறாத நன்மைகளை அதாவது ஜீவனுள்ளவருடைய தேசத்துல, இந்த உலக பிரகாரமா இருக்கிற மக்கள் மத்தியில நாம என்ன செய்ய போறோம்? அவருடைய நன்மைகளை அனுபவிக்கிறோம். அல்லேலூயா. இது என்ன நன்மை? உலக பிரகாரமான தேவைகள், ஆசீர்வாதங்கள், உடை, வீடு, நம்முடைய நல்ல வேலை வாய்ப்பு, அதே போல கர்த்தருக்கு முன்பாக அவருக்கு சாட்சியா இருப்பது, இதெல்லாம் உலக பிரகாரமான நன்மைகள். அடுத்தது நாம படிக்கிறோம் சங்கீதம் 31:11 படிங்க. 31:11.
என் சத்துருக்களாகிய யாவர் நிமித்தமும்
என் சத்துருக்களாகிய யாவர் நிமித்தமும்
நான் என் அயலாருக்கு நிந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அருகலிப்புமானேன்.
அயலாருக்கு நிந்தையையும்
வீதியிலே என்னை கண்டவர்கள்.
இல்லையே, இல்லை இல்லை இல்லை
ஐயா 11 வாசித்தேன்.
31:11 வாச்சியா? சரி. 122ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம் படிங்க. 122:9. 122:9.
சரக்குன்னு எடுக்கலையா?
எங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்து நிமித்தம்
எங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்தின் நிமித்தம்
உனக்கு நன்மை உண்டாக தேடுவேன்.
உனக்கு நன்மை உண்டாக தேடுவேன். அப்ப என்னன்னா, கர்த்தருடைய ஆலயத்தின் நன்மை. என்ன நன்மை? கர்த்தருடைய ஆலயத்தின் நன்மை. சங்கீதம் 133:1. சங்கீதம் 133:1.
இதோ
கர்த்தருடைய
இதோ
சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது
ஏதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் இன்பமுமானது.
எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமானது.
இதை மட்டும் சொல்றேன், இது ஆலயத்தில் இருக்கிற நன்மை. சகோதரர்கள் ஒருமிக்க பண்ணுகிறார். ஆண்டவர் எல்லாரையும் ஒருமுகப்படுத்தி சகோதரர்களாகிய விசுவாசிகளை, தேவ பிள்ளைகளை, தன்னுடைய ஜனங்களை ஒருமுகப்படுத்தும் போது அங்க இருக்கிற நன்மை ஒரு பயங்கரமான வல்லமை படைத்த நன்மை. அந்த நன்மைக்கு ஈடு அந்த உலகத்துல எங்கேயுமே இருக்காது. பாருங்க, ஒரு நடிகரை பார்க்க போய் 41 பேர் செத்தான். ஒரு அரசியல் கூட்டத்துக்குள்ள போய் செத்தான். எல்லாரும் அந்த வட மாநிலத்துல எங்கேயோ ஒரு இடத்துக்கு ஏதோ தண்ணியில முழுகணும்னு போய் அங்க போய் ஏகப்பட்ட பேர் 27 பேர்கிட்ட செத்தான். இப்படி பாருங்க, இந்த கூட்டங்கள்லாம் நிறைய சாவுகளை உண்டாக்குது. ஆனா நம்ம கர்த்தருடைய சமூகத்துல சபையில ஒருமித்து கூடும்போது அங்கே ஒரு பெரிய நன்மையை ஆண்டவர் கட்டளையிடுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
எனவே இப்படிப்பட்ட நன்மைகளை எல்லாம் தேவன் நமக்காக வைத்திருக்கிறார். எங்க வச்சிருக்கிறாரு? ஆலயத்திலே வைத்திருக்கிறார். பாருங்க, இப்படிப்பட்ட வார்த்தைகளை கொண்டு நாம இந்த மாதத்துல பலமும் பலத்தோடு ஒரு நம்பிக்கையோடு ஒரு விசுவாசத்தோடு வாழ போறோம். என்னன்னா, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது.
குறைவுபடும்.
சிங்கக்குட்டி என்பது சிங்கத்தினுடைய பாதுகாப்புல இருக்கும். ஆண் சிங்கம் இருக்கும், பெண் சிங்கம் இருக்கும். குட்டி வந்து இந்த ஆண் சிங்கத்தோட விளையாடிக்கிட்டே இருக்கும். குட்டி சிங்கங்கள் ஆண் சிங்கத்தோட மேலே ஏறி இறங்கி அப்பா சிங்கத்தோட விளையாடிக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த பெண் சிங்கம் போய் இரைய அடித்து தூக்கி கொண்டு வந்து போட்டு குட்டிகளை திங்க வச்சு, அப்பா சிங்கத்தை திங்க வச்சு தானும் சாப்பிட்டு சந்தோஷமா இருப்பார்கள். அங்க குட்டிகள் அது பட்டினியே போடாது. சிங்கம் மட்டும் குட்டி என்ன செய்யாது? பட்டினி போடவே போடாது. எப்படியா இருந்தாலும் அதுக்கு ஒரு இரையை ஆண்டவர்கிட்ட கேட்டு வாங்கிரும். அதுவே பட்டினி கிடந்தாலும், சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து போனாலும், அது பட்டினி கிடந்தாலும், அது நடக்கிற இம்பாசிபிள். அது மாதிரி நடக்காது. சிங்கக்குட்டி தாழ்ச்சி அடைஞ்சு பட்டினியா இருந்தது சரித்திரமே இல்லை.
புரியுதா? சாகிற வரைக்கும் அது என்ன செய்யும்? தேவையானதை சவதரித்த ஆண்டவரிடத்திலிருந்து கர்ச்சித்து வாங்கி பிடிச்சி சாப்பிடும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அதுவே தாழ்ச்சி அடைஞ்சு பட்டினியா இருக்கலாம்ப்பா, ஆனால் என்னை தேடுகிற உனக்கு ஒரு நன்மையும், ஆவிக்குரிய நன்மையும் குறைபடாது, உன்னதத்துக்குரிய நன்மை பரத்துக்குரிய நன்மையும் குறைபடாது, உலக பிரகாரமான நன்மையும் குறைபடாது, ஆவிக்குரிய நன்மைகளும் குறைபடாதுன்னு சொல்றார்.
குறைபடாது. ஆமென்.
அப்ப குறைபடாத ஒரு நிலையில தேவன் நம்மை நடத்துவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தேவனே, இந்த நாளில் வாக்குத்தத்தம் கொடுத்தபடி இந்த நவம்பர் மாதத்திற்கு ஒரு உத்வேகமாக, ஒரு ஊன்றுகோலாக, ஒரு உன்னத பலனாக இந்த வசனத்தை நாங்கள் எடுத்துக் கொள்ளுகிறோம். ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பலன் உண்டாகட்டும். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருந்தாலும் கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு இந்த மாதத்துல ஒரு நன்மையும் குறைபடாதபடி கர்த்தர் காத்துக் கொள்ளுவீராக. இந்த வசனத்தின்படியே உம்முடைய பிள்ளைகளை நடத்தும், ஆசீர்வதியும். இந்த மாதம் முழுவதற்கும் இந்த வசனம் ஆண்டவரே போதுமானதாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.